ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், இப்ப பாருங்க, நம்ம திருப்பதி காலையை காத்தால எப்படி இருக்குது பாருங்க கைஸ். இந்த இடமே அப்படியே சுத்தி முத்தியா பாருங்க. இப்போ வந்து யாரோ எங்க வீட்டுக்கு வந்து மூட்டை எல்லாம் எடுத்து கீழே போறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம போய் பேசுவோமா? எவ்வளோ என்னங்க எல்லாம் வெயிட்டு தூக்கிட்டீங்களா? இன்னும் நிறைய வெயிட் இருக்கு, தூக்கி போறீங்களா?
இன்னும் வெயிட் இருந்தால் கொடுங்க, எடுத்துன்னு போகிறேன்.
என்ன அப்படியே பிடிச்சி தூக்கி போறீங்களா?
அது மேலே ஏறி உக்காரணும் கிளம்புறேன்.
ஆ ஆ சரி, சீக்கிரம் போய் கீழே வைங்க. ஆ பத்து ரூபா தரேன், வாங்க வாங்க வாங்க.
அண்ணே டீ வாங்கி கொடுண்ணே. ஓகேண்ணே.
என்னத்துக்கு இது பண்றாருன்னு தெரியல. வீடியோ எடுக்கும்போது பண்றாரு. இப்போ வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அங்க போயிட்டு இறக்கி வச்சுருவாரு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் தூக்கி போகிறோம். இங்க பாருங்க, அப்படியே இந்த இடத்த அப்படியே ஒரு சுத்தி காட்டிடுறேன். இந்த இடத்த அப்படியே ஒரு பாத்தீங்களா எப்படி இருக்குல்ல, அழகா இருக்குதுல்ல. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, சும்மா போயிட்டு திருப்பதி மலையை நம்ம ஏறிட்டு இறங்குவோமான்றது தெரியல. போய் போய் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டு பத்து மணிக்கு செக் அவுட் பண்ணணுமா, செக் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும் போது நாங்கள் யோசிச்சு நம்ம பண்ண போகிற இந்த பிளானை எல்லாம் ரெடி ஆகிட்டோம். நாலு வாட்டி ஆகி போயிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா நான் கடுப்பாயிடுவேன். நான் யார் தெரியுதா இது கைஸ்? அது வந்து டூப்பு சொன்னேன்னா இங்கே பாருங்க, பேக் நான் மாட்டிக்கினேன். இங்கே பாருங்க, அம்மா வந்து பேக்கில் எடுத்துக்கிச்சு. இவர் மட்டும் பார்த்தீங்களா வெறும் ஹேண்ட் பேக் மட்டும் போட்டு ஏமாற்றிட்டாரு. வீடியோ முன்னாடி அப்படி, வீடியோ பின்னாடி இப்படி பண்ணுறாரு. கைஸ் இப்போ வந்து அவங்க வந்து தேர்ட் ஃப்ளோர்லேருந்து இப்போ கீழே போக போகிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு போகிறாங்களா நான் ஃபஸ்ட்டு போகிறான்றது பார்ப்போமா? Ready, three two one start. அமைக்கிறாங்க guys. ரெண்டு மூணு மணி கீழே இறங்கணும். யாரு? ஐயோ போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்களே போயிட்டாங்களே போயிட்டாங்களே. வந்துட்டேனே, நான் வந்துட்டேனே வந்துட்டேனே. பார்த்தீங்களா, அவங்களுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன். எப்படி தாய் எங்களுக்கு முன்னாடிலாம் வந்துருச்சு கை. சாப்பிடலான்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்தேன் கைஸ். இந்த ஹோட்டல் பயங்கரமான ஹோட்டல் கைஸ், கையேந்தி பவன் ஹோட்டலு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கைஸ். இட்லி வடை, அதுவும் வடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட நல்லா கருக்கு முறுக்கு நல்லா சூப்பராக இருக்குது கைஸ். இந்த இந்த உங்கள் ஹோட்டல் தான் கைஸ். நம்ம தங்கி இந்த ரூம்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்தாலே இங்கே இருந்தது கைஸ். டக்குன்னு நிறுத்திட்டோம். நல்லா சூப்பராக இருந்தது கைஸ். எப்படி இருந்தது சிலை?
ம் சூப்பராக. காரம் காரம் காரம்.
இட்லிலாம் அஞ்சு இட்லி சாப்பிட்டேன், ரெண்டு வடை சாப்பிட்டேன். எல்லாருமே ரெண்டு ரெண்டு வடை அஞ்சு இட்லி, அதாவது உள்ள தோசைலாம் போட்டு விளையாடினாரு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
கைஸ் திருப்பதி போகலான்னு வந்தோம் கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டன்றதை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்களா? இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே போய் அங்கே போய் அப்படியே போய் எவ்வளோ பேர் பார்த்தீங்களா? பாருங்க கைஸ், இப்போ தெரியுதா எதனால வந்து திருப்பதியில் அவ்வளோ கூட்டம் வர்றதுன்றது? அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க கைஸ் திருப்பதிக்கு. இந்த செக்கிங் நாங்கள் முடிச்சுட்டு போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல கைஸ். அதனால் நான் கார்லேருந்து இறங்கி அவங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு காட்டலான்னு வந்தேன். ஏன்னா எல்லாருமே தெலுங்கு பேசுகிறவங்க தான் இருப்பாங்க, நான் பேசுறது எதுவும் புரியாது. அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக ஜாலியாக சூப்பராக பேசுகிறேன் நான். பாருங்களேன், நான் செக்கிங் போஸ்ட்டுக்கு நடந்து போகிறதுக்கே எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. இந்த மலையை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சோம் நம்ம திருப்பதி செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டோன்றது. ஆனால் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம கார் அங்கே இருக்குது, எங்கேயோ இருக்குது நம்ம வந்த இடம்.
A few moments later.
Guys Tirupati ஏற ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ். சொன்னோம் இதுலாம் எதுவும் கேட்கல கைஸ், டிக்கெட் இருந்தால் தான் போகணும் அப்படிலாம் எதுவும் கேட்கல கைஸ். அது பேக்லாம் எப்பயும் போல செக் பண்ணிட்டு கார்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க கைஸ். உள்ள நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம் கைஸ். இங்கே பாருங்க. ஈ ஓ ஓ ஆனால் மலை ஏறி என்ன பண்ண போறோம்தான் தெரியல. சும்மா போயிட்டு மலை ஏறிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு இப்போ வர போகிறோம் கைஸ். அதான் நம்ம பிளான். எப்படி சும்மா போய் பார்க்கறதுக்காக மலை ஏற போகிறோம். அதனால அங்கே ஏதாவது பூக்காட்சி ஏதோ இருக்குதா, அது ஏதாவது பார்க்க முடிஞ்சா பார்க்குறோம். அங்கே ஏதாவது கோயில் இருந்தால் அப்படி பார்க்குறோம் கைஸ். வாங்க கைஸ், வாங்க அப்படியே மேலே ஏறி ஜாலியாக போகலாம். ஜில் காற்று வர ஆரம்பிச்சிச்சு. கீழே இருந்து ஜில் காற்று தான் இருந்தது. நல்லா இருக்கு.
கைஸ் சும்மா அப்படியே மலை ஏறாம திருப்பதியோட மலையை பத்தி சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணி நான் வச்சிருக்கேன். அது என்னன்றது பாப்போமா? திருப்பதி மலை வந்து ஏழு மலை கொண்டது நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். அது எதனால ஏழு மலைனா, ஆதிசேஷன் அவங்க வந்து ஏழு தலை இருக்கும். அந்த ஏழு தலை தான் இந்த ஏழு மலை. இந்த திருமலாவோட ஏழு மலை. இதுல இருக்க ஏழு மலைக்கும் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. என்னென்னா சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபரத்ரி, நாராயணாத்ரி மற்றும் வெங்கடாத்ரி. ஏழு மலையோட பேரும் கரெக்டா சொல்லிருப்பேன் நம்புறேன். கடல் மட்டத்துல இருந்து மூவாயிரத்தி இருநூத்தி அடி உயரம், இருபத்தி ஆறு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுதான் இந்த திருப்பதி மலை. வராக புராணத்துப்படி திருப்பதி மலை இருக்குல்ல, இந்த திருப்பதி மலை வந்து ஒரு part of the Meru mountain. Meru மவுண்டெயின்னா so Himalayas மவுண்டெயின்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மலையோட ஒரு பார்ட்டு தான் இந்த திருப்பதி மலையும். பூமிக்கு கருடனால் கொண்டு வரப்பட்டது. கைஸ் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, வாயு அவங்களுக்கும் சேஷாக்கும் ஒரு போட்டி. இதுல வாயு அவங்க வந்து இந்த மெரு மவுண்டெயின்ல ஒரு சிகரம் இருக்குல்ல, ஒரு பீக்கு, அந்த பீக்கை வந்து உஃப்னு ஊதுனாரு. ஊதும் போது சேஷா வந்து ஒரு இடத்துல போய் அப்படியே பையன் போய் ஒரு இடத்துல லேண்ட் ஆனாரு. அந்த லேண்ட் ஆன இடம் என்னங்கன்னா சுவர்ணமுகி ரிவர். அந்த இடத்துல போய் ஒரு லேண்ட் ஆனாரு. லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே வந்து மர்ஜ் ஆயிட்டாரு. அந்த மலையோட அப்படியே மர்ஜ் ஆயிட்டாரு. சோ அந்த மர்ஜ் ஆன இடத்து பேர் என்னன்னு சொல்றாங்கன்னா சேஷாச்சலம் ஹில்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருப்பதி நகரத்தை பல்லவ மன்னர்கள் ஆறாவது நூற்றாண்டுல உருவாக்க தொடங்கினார்கள். விஜயநகர ஆட்சியாளர்கள் அதுல கிருஷ்ணதேவராயர், அச்சுத தேவராயர், சதாசிவராயர் மற்றும் திருமல தேவராயர் இவங்க எல்லாருமே இந்த திருப்பதி நகரத்துக்கு நிறைய வளங்கள் மற்றும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து வழங்கினார்கள். கைஸ் அப்படியே ஏதோ கூகுள்ல பார்த்து கொஞ்சம் அப்படியே படிச்சு கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது தப்பா இருந்தா நீங்க வந்து கமெண்ட்டா சொல்லுங்க, நான் அதை பார்த்து நான் திருத்திக்கிறேன். இது அப்படி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருந்தா அதுவும் நீங்க சொல்லுங்க கைஸ் கமெண்ட்ல. ஓகே விளாக்ல போலாமா?
நாங்க திருப்பதியில ஜுமாஜி குரங்கு நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். ஜுமாஜி குரங்குங்களா இருக்குது, மூஞ்சி கருப்பா இருக்கும், உடம்புலாம் வெள்ளையா இருக்குது, அது எப்படின்னே தெரியல. அது விசித்திரமான ஒரு மிருகம் நாங்க பார்த்தோம் கைஸ். ஆ நாங்க அப்படியே இதோ உள்ள கேமரா அங்க ஆன்லயே அப்படியே கிடக்குது. அது அப்படியே அங்கேயே போச்சுன்னா அப்படியே ஸ்லோ மோஷன்ல போட்டு உங்களுக்கு ஜூம் பண்ணி அப்படியே காட்டிடுறேன் நானு. ஓகேவா? இந்த பஸ் பாருங்க, எலக்ட்ரிக் பஸ் எல்லாம் ஓடுது கைஸ். பாத்தீங்களா? செம்மையா அப்படியே திருப்புது பாத்தீங்களா? அப்படியே வா, what pretty guys. உலகமே உலகம் கைஸ். மழை காடு ஃபுல்லா மேல வந்தா சீனரி தெரியும்னு பார்த்தா ஃபுல்லா மேகங்கள் கவர் பண்ணி ஃபுல்லா மறைச்சி வச்சிச்சு கைஸ். ஃபுல்லா மேகம்ப்பா. ஊய், பாருங்க எவ்வளவு மேகம் பாருங்க கைஸ். பாருங்க பாருங்க, ஓவர்டேக் பண்றா ஓவர்டேக் பண்றா பண்றா. ஐயோ புஷா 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 அப்படியே தச்சு தூக்கி போடா. ஒய் அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டா பாத்தீங்களா எப்படி நல்லா இருக்குது கைஸ். இப்போ நாங்க வந்து பனிக்குள்ள போயின்னு இருக்கிறோம். அப்படியே உங்களுக்கு பனி ஃபீல், பனி பனி தெரியுதா கைஸ்?
தூது பண்ணி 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 பண்ணி.
பனிக்குள்ள போறோம் தெரியுதா கைஸ் உங்களுக்கு? ஆஹா ஐயோ பனிக்குள்ள போறோம் கைஸ். தெரியுதாமா?
அப்ப நைட்ல எல்லாம் வந்துடக்கூடாது இந்த பக்கம்,
நைட்ல வரோம் வந்து வச்சுக்கோ, மழையில மாட்டி இருந்திருப்போம்.
கண்ணே தெரியாது.
ம் காய். அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், எல்லா இதுவும் கல்லுலாம் ஊந்துடக்கூடாதுன்ட்டு இது போட்டு நெட்டுலாம் போட்டு பத்திரமா வச்சிருக்காங்க பாருங்க. சமல பயங்கரமான ஒரு விஷயம் கைஸ் இது.
ம்.
இப்ப கூட வர வழியிலலாம் ஒர்க் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து அந்த இது வச்சு கவர் பண்ணி கல்லுலாம் விழுந்துரும்ல லேண்ட்ஸ்லைடு, அதெல்லாம் ஆகக்கூடாதுன்ட்டு வேலி மாதிரி ஃபுல்லா போடுறாங்க கைஸ். ஏய் செமையா இருக்குதுடா பனி. உங்களுக்கு என்ன தெரியுது தெரியல, ஆனா இங்க நாங்க சூப்பரா பயங்கரமா என்ஜாய் பண்ணின்னு வரோம். ஃபுல்லா பனி தான், எல்லா இடமும் பனி கட்டியா இருக்குது. பனி கட்டி இல்ல, பனி ஸ்மோக் எஃபெக்ட் போட்ட மாதிரி இருக்குது கைஸ். கைஸ் இங்க பாத்தீங்களா ஃபுல்லா எவ்வளவு பனி சுத்திரம் இருக்குது பாருங்க கைஸ். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன், ரவுண்ட் அடி. இங்க பாருங்க ஃபுல்லாரும் பனி தான் கைஸ் சுத்திரம் இருக்குது. இந்த பனியில நம்ம இப்போ வந்து ஃப்ளவர் ஷோ இங்க வந்து பக்கத்துல ஒன்று இருக்குது கைஸ். அது போனா இப்போ நம்ம வந்து போக போறோம். இங்க இருந்து வந்து நூத்தி இருபது மீட்டரு கார் பார்க்கிங் வந்து எங்கேயும் இடம் இல்லை. இங்க ஒரு கார் பார்க்கிங் இருந்தது. இங்க வந்து ரோ பார்க்கிங் போர்டு போட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைனா அங்கெல்லாம் போட்டு இருந்தது. அதனால பார்த்துட்டே வந்தோம், எங்க இல்லை இல்லைன்னு பார்த்துட்டு வந்து நிற்கிறோம் கைஸ். இங்க தெரியாதனமா வேற தலைக்கு வேற குளிச்சிட்டேன், தலை ஈரம் காயவே மாட்டேங்குது கைஸ்.
மஃப்ளர் வாங்கி கொடுத்தா மஃப்ளர் வாங்கி கொடுக்கல.
ஃபுல்லா ஈரமாவே இருக்குது.
அதான் நான் கர்ச்சிப் வச்சுக்கினேன்டா.
இவர் பாருங்களேன், இன்டெலிஜென்ட்டா எவ்வளோ கம்மி பட்ஜெட்ல உங்களுக்கு வந்து காதுக்குள்ளெல்லாம் பனி போகுதுன்னா அதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அப்பா தான் ஐடியா கண்டுபிடிச்சிக்கிறாரு. இங்கே பாருங்க கைஸ், இது வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து காதுல பனி போகுதுன்னா போட்டு கட்டிக்கலாமா. அது மற்றவங்க யார் என்ன பார்த்து என்ன நினைப்பாங்க நீங்கள் நினைச்சோன்னா நம்ம காதுல நம்ம பண்ணி போய் நாலு நாள் நம்ம ஜுரத்தில் உட்காந்து இருப்போம். அதனால நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம உட்காந்து.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.